இன்றைய மன்னா சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு ஒன்பதாவது வசனம். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது. நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கு துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன். இங்கு தாவீது சொல்லுகிறார், நீரே இதை செய்தீர் என்று என்றென்றைக்கும் துதிப்பேன். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடைபெறாது. அவருடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய தலையில் உள்ள ஒரு முடியும் கீழே விழாது. ஆகவேதான் தாவீது சொல்கிறார், நீரே இதை செய்தீர். நம்முடைய வாழ்க்கை கர்த்தரோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை இருக்குமா என்றால், கர்த்தர் நமக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றால் அவருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க ஆண்டவரை பார்த்து நீங்க சொல்லலாம், நீரே இதை செய்தீர் என்று சொல்லி காத்திருப்பேன், நீரே இதை செய்தீர் என்று சொல்லி உம்மை துதிப்பேன். கர்த்தருடைய கட்டுப்பாட்டிற்குள் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தையும் அவரே நேர்த்தியாய் நடத்த வல்லவர். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது அவரை துதிக்க வேண்டும். நீரே இதை செய்தீர், நீரே இதை அனுமதித்தீர், நீரே என்னை நடத்துகிறீர் சொல்லி அவரை துதிப்போமா? ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எல்லாவற்றுக்கும் நன்றி என்று சொல்கிறோம். நீரே இதை செய்தீர் என்று சொல்கிறோம். நீரே இதை செய்தீர் என்று உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றி என்று சொல்கிறோம்ப்பா. ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய நன்மைகளுக்காக நன்றி, உம்முடைய வழி நடத்துகிற விதங்களுக்காக நன்றி. ஆண்டவரே, அநேக காரியங்களுக்காக காத்திருக்கிறோம். ஆனால் நீரே இதை செய்தீர், நீரே இதை நடத்துகிறீர், அனுமதிக்கிறீர் என்று விசுவாசித்து காத்திருக்கிறோம். உம்முடைய கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.